Ram Ram. வாழ்க வளமுடன். வாய்ஸ் ஆஃப் காஞ்சி நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கர். இன்னைக்கு ஸ்ரீ பெரியவா அனுபவத்துல பெரியவா கிட்ட ரொம்ப பக்தி கொண்ட ஒரு சாஸ்திரிகளோட அனுபவம் தான் இன்னைக்கு பார்க்குறோம். பெரியவா கிட்ட ரொம்ப பக்தினா பக்தி, அப்படி ஒரு பக்தி. அந்த தெலுங்கானா ஆந்திர பிரதேசத்துல ஸ்ரீ பெரியவா வந்து வாசம் செஞ்சுட்டு இருக்கா. அப்போ கிருஷ்ணா நதி தீரத்துல தினம் ஸ்நானம் ஒரு மண்டலம், ஒரு மண்டலம்னா நாற்பத்தெட்டு நாள் தினம் கா காத்தால தன்னோட நித்திய கர்மாக்கள் எல்லாத்தையும் முடிச்சுட்டு அங்கே ஸ்நானத்தை பண்ணுறதுக்கு ரெடியாக கிளம்பிடுவா. இது தினம் கார்த்தால மூன்றரை மணி பிரதோஷ பிரம்ம முகூர்த்தம். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அப்படி அவர் போகும்போது கூடவே இந்த சாஸ்திரிகளுக்கு பயணிக்கிற பாக்கியம் கிடைச்சிது. அது எப்பேற்பட்ட பாக்கியம் அந்த காலம் அப்படின்னா மனுஷாலாம் எப்படி உண்மையா இருந்தாங்கிறது நமக்கு புரியும். பெரியவாளுடைய போற அந்த நீராடுற நதி தீரத்துல நீராடுற பாக்கியமும் அந்த சாஸ்திரிகளுக்கு கிடைச்சிது. தினமும் சூரியோதயத்துக்கு முன்னால போயிட்டு அந்த வாய்க்கால் ஒத்த படகை போ கடந்து போய் கிருஷ்ணா நதி தீரத்துல ஸ்நானம் பண்ணிட்டு அனுஷ்டானம்லாம் பண்ணிட்டு தினம் திரும்புவான். அந்த மாதிரி குழாம்ல இவரும் அதுல ஒருத்தரா இருந்தார். அப்போ அவர் சாஸ்திரத்துல அவ்வளவு வித்வத். அந்த காலங்களெல்லாம் நாம கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாது, அப்பேற்பட்ட மனுஷாலாம் இருந்த காலம். தினமும் ஸ்ரீ பெரியவா ஸ்நானம் பண்றதுக்கு அனுஷ்டானம் பண்றதுக்கு கிளம்பும் போது அந்த கிராமத்துல இருக்கிற மக்கள் எல்லாம் பெரியவா காலடியில வந்து கொட்டுவாளாம். பழங்கள், காய்கறிகள், பணம். இந்த பண்ற சாக்குல பெரியவா மேல தன்னோட கை கால் பட்டுட போறதேன்னு அந்த தரிசனம் பண்ண வரவாளுடைய கை கால் பட்டுட போறதேன்னு இவர் என்ன பண்ணுவார்னா சடார்னு ஒரு மர தட்டை நீட்டு வரோம். அந்த தட்டுல தான் அந்த பணம் விழணும், வேற எங்கேயும் போயிடக்கூடாதுன்னு. இவரோட பாக்கியம் அந்த பணத்தை அதுல ஏந்திடுவார், வீணாகாத. பெரியவா இதை தினம் பார்த்துட்டே வரா. நாற்பத்தெட்டு நாளும் ஆச்சு. ஏண்டா நீ இந்த பணத்தை என்ன பண்ண போற? பெரியவா மடத்துக்கு தான் அப்படின்னு விட்டாரு சாஸ்திரிகள். இது பாவண்டா, பாவம், நீ பாவத்தை சுமக்கிற அப்படின்னு விட்டாலாம் பெரியவா. தினமும் இப்படி இந்த புண்ணிய ஸ்நானம் பண்ண போகும்போது அவ வந்து என்ன மாதிரி நினப்புல எதை வேண்டிண்டு காசு போடுறாளோ அவளுடைய எண்ணம் எப்படியோ அதுக்கு நாம பங்கம் விளைவிக்க கூடாது.
அவளுக்கு புண்ணியம் கிடைக்கும், நாம பாவத்தை ஏத்துக்க கூடாது இல்லையா? அதனால இந்த பணத்தை நீ எதை வச்சு நீ சரி செய்ய போற, அதனால இந்த பணத்தை நீ சுமக்கிறதுனால நீ பாவத்தை சுமக்கிறன்னு அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டே இருக்காளாம் பெரியவா. இவர் சாஸ்திரிகளுக்கோ பயம் பிடிச்சு போச்சு, இப்படி ஒரு வெடிகுண்டா, நம்ம பாவத்தை சுமக்கிறோமா பாவத்தை சுமக்கிறோமான்னு ஒரே எண்ணம் இவருக்கு மனசுல ஓடிண்டே இருக்கு. இதை என்னதான் பண்ணலாம், நீங்களே வழி சொல்லுங்க பெரியவா, இல்லை இந்த வழி வழியில இருக்கிற பிச்சைக்காராளுக்கு கொடுத்துடவா, பிச்சைக்காராளுக்கெல்லாம் வேலை செய்ய முடியாதபடி நாம தான் காசை கொடுத்தோம்னா சோம்பேறி ஆக்கி விடுவோம், அதை நீங்க சொல்லியிருக்கேள், அதனால அது பண்ண வேண்டாம், நீங்களே சொல்லுங்க. அப்படியே இந்த கூட்டத்தை அப்படியே துழாவரா ஒரு சாஸ்திரிகள் வரார். அவர் வந்து நிறைய யஜ்ஞம் யாகம் பூஜை நிறையா பண்றவர். அவரை கூப்பிடுறார். அவரோ அங்கவஸ்திரத்தை இதில் பண்ணிட்டு குனிஞ்சிட்டு நிற்கிறா. பெரியவா கிட்ட இருக்கும்போதெல்லாம் அப்படி குனியணும் இல்லையா? அந்த நீ அங்கோஸ்திரத்தை காட்டு அப்படின்னு உடனே எல்லாத்தையும் கொட்ட சொல்கிறா அந்த அங்கோஸ்திரத்தில். இவர் நிறையா யஜ்ஞம் ஆகுதிகள்லாம் பண்ணுறவர், அதனால அதுக்கான திரவியங்கள்லாம் வாங்குறவர். அது நேர அக்னி பகவானுக்கு போயிடும், சுத்தமாயிடும். அதனால அந்த யஜ்ஞத்துலேயும் யாகத்துலேயும் இதெல்லாம் பண்ணினா நமக்கு இந்த பிரச்சனை வராது. அது வந்து அவாலே ஸ்வீகரிச்சுக்கிறதுனால, பகவானே சூரிய பகவானே ஸ்வீகரிச்சுக்கிறதுனால சுத்தமாயிடும். எல்லாம் அக்னி ஹோத்திரம் நித்தியப்படி இவர் பண்றவர், இவருக்கு தான் இந்த காசு போகணும். இந்த நீ என்ன பாவம் பண்ணினியோ அந்த பாவம் இது மூலமா போயிடும் அப்படிங்கிறா பெரியவா. இவரோ சரி அந்த பாக்கியசாலி இந்த சாஸ்திரிகள் தான் அப்படின்னு பெரியவா கண்டுபிடிச்சு தீர்மானிச்சுட்டா அப்படின்னா செய்யுங்கோ அப்படின்னு இவரும் சொல்ல, அவர் பெரியவா தெலுங்குல அவர்கிட்ட அழகா பேசி அந்த அங்கோஸ்திரத்தை வாங்கிக்க சொல்லி எல்லாத்தையும் கொடுத்த உடனே இந்த உபயோகம் பண்ண போற அந்த ஹோமமும் நீ இப்போ பணம் கொடுத்திய நிறையா இவர் யஜ்ஞாதிகள் பண்ணிட்டு இருக்கிறவர், இனிமேலும் பண்ண போறவர். அதனால அந்த பணத்துக்கான சரியான திரவியம் அந்த சூரிய பகவான் கீதையில சொல்லு பகவான் சொல்லியிருக்கிற மாதிரி அது சூக்ஷ்ம ரூபத்துல பகவான் கிட்ட போயிடும். அதனால நமக்கு எந்த பாவமும் வராது அப்படின்னு சொல்றாளாம். நீ கொஞ்சம் பணம் இருந்தாலும் சரி, கோடி கோடியான பணமா இருந்தாலும் சரி, அது சூக்ஷ்ம ரூபத்துல எங்க வந்ததோ அங்கேயே போயிடும். அதனால இந்த சம்பவத்தால நிஜமாவே எல்லாம் நித்தியமாயிடும்.
அதனால நீ என்ன மனசுல நினைச்சிட்டு இருந்தியோ அந்த நித்திய கர்மானு நித்திய அனுஷ்டானம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அது எல்லாமே அதுல சரியாயிடும். இந்த வேத மாதா நாம அவ நாவுலையும் அவளுடைய கிரகத்திலையும் அவ உடம்புலையும் அவ மனசுலையும் இருக்கிறதுனால இந்த வேத மாதா அவளை அவ அவ்வளவு சம்ஹரிச்சுப்பாளாம். அதுக்கு என்ன பிராயச்சித்தமோ உடனே செஞ்சுடுவாளாம். அதுதான் அந்த மாதிரி அவெல்லாம் வாழ்ந்து காட்டின காலம் அது. உண்மையா வேத பிராமணாளுக்கு மட்டும்தான் இல்லை, நாமளும் வேதம் படிக்காம போயிட்டோமேன்னு நினைப்பாளாம் அந்த காலத்துல. இப்போ நாம அது எல்லாமே இப்போ லௌகிகமா போயிடுத்து. யாரு என்ன எதை தராலோ அங்கேயே ஓடி போறா, யாரு கொஞ்சம் கூட காசு தராலோ அங்க போறா. வேதம் ஒழுங்கா சொன்னாலா மந்திரம் ஒழுங்கா சொன்னாலா அதெல்லாம் யாரும் கவனிக்கிறது கிடையாது. அப்போ இப்ப இருக்கிற பிராமணால நல்லா வேதம் படிச்சு நன்னா இருக்கிறவாளும் இருக்கா, இல்லைன்னு சொல்லக்கூடாது. கடமையா செய்யறவாளும் இருக்கா, லௌகிக முறையில செய்யறவாளும் இருக்கா. நமக்கு உனக்கு என்ன மாதிரி வேணுமோ, நீ என்ன மனசுல நினைச்சுக்கிறியோ, பெரியவா கிட்ட என்ன நீ வேண்டிக்கிறியோ அதே மாதிரி செயல் கடாட்சம் உனக்கு நிச்சயம் கிடைக்கும். இந்த அனுபவம் எதனால எப்படி பிராயச்சித்தம் படிக்கிறது, அவளுடைய அந்த கிராமத்துல எல்லாரும் போட்டா இல்லையா, அதோட பாபத்துக்கு ஒரு பெரிய பிராயச்சித்தம் தான் அந்த பிராமணர்கிட்ட நாம யஜ்ஞாதிகள் பண்றதுக்கு கொடுத்தது. அதனால அந்த பெரியவா சொல்ற அந்த ஆயிரம் உபதேசத்துல பத்தோட பதினொன்னா இதை எடுத்துக்காம இதை நாம நம்மளுடைய வாழ்விலையும் நடைமுறைப்படுத்தணும். எதை எப்படி எங்க யாருக்கு அப்படின்னு ஒரு ஒரு பாடமும் கற்றுதான் கொடுத்துருக்கா நமக்கு. நாம செய்கிறோமா, காது கொடுத்து கேட்குறோமா, அது ஒண்ணுதான் நமக்கு பலனே தவிர நீ என்ன எப்படி சின் எப்படி நினைச்சுண்டு எதை பண்ணினாலும் நீ நல்லதை மட்டும் நினைக்கணுங்கிறத பெரியவா சொல்லாத சொல்றா செய்யறா. அப்பேற்பட்ட மகானுக்கே அதே மாதிரின்னா நம்மள மாதிரி சாதாரண மனுஷாலை பத்தி கேள்வியே கிடையாது. நீ என்ன செய்யறியோ அதை ரிப்பீட் உனக்கு கிடைக்கும். அடுத்தவா நல்லா இருக்கணும்னு நீ நினைச்சேன்னா நிச்சயம் நல்லது நடக்கும், இதுல சந்தேகம் கிடையாது. அதே போல நாம இந்த அக்ஷய திருத்தியைன்னு ஒன்று வந்துட்டுருக்கு, தான தர்மங்கள் பண்ணணும். உன்னால என்ன முடியுமோ தண்ணி தானம், நீர்மோர், பானகம், இதெல்லாம் ஒன்றும் நிறையா செலவாயிடாது. வாசல்ல உக்காண்டு ஒரு பத்து பேருக்கு அன்னைக்கு கொடுங்கோ, பத்து பேருக்கு தயிர் சாதம் கொடுங்கோ, இது நல்லா சரியா போயிடும். இந்த அக்ஷய திருதி. இந்த மாதிரி ஒரு ஒரு வீட்லேயும் செஞ்சான்னா அவ எவ்வளவு சந்தோஷப்படவா, தொண்டை வறண்டு போகாமல் இருக்க. இந்த அக்ஷய திருத்தியையும் நாம் இந்த மாதிரி செலவு பண்ணி நம்மளுடைய யதாசக்திக்கு தகுந்த மாதிரி அந்த புண்ணிய பலன் உங்கள் கூட வரும். இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.